வணக்கம், நான் டாக்டர் கோமதி சின்னசுவாமி கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கு வந்து விந்தணு ஆரோக்கியம் பற்றி தான் நான் உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். விந்தணு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இது விந்து ஒரு ஆணின் விதையிலிருந்து உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு திரவம். இது கூட வந்து ப்ராஸ்டேட் சுரப்பியோட இது செக்ரீஷன்ஸ் இருக்குது, செமினல் வெசைக்கிள்ஸ் அப்படிங்கிறதோட செக்ரீஷன்ஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா, இது நான் அப்புறமா படம் காமிக்கிறேன். இந்த இங்கிருந்து வர செக்ரீஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த விந்து கலவையாக மாறி அது வெளிப்படுது. வெளிப்பட்டு அது பெண்ணுடைய கர்ப்பப்பை வாய்க்கிட்ட விடப்படும் பொழுது நீந்தி இந்த விந்தணுக்கள் கருமுட்டை அடையுது. இதுக்கு எவ்வளோ தூரம் அது ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ பண்ணுறேன் நான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா 1 million sperm cells will fit on to one pinhead அப்படின்னு போடுறாங்க. இது ஒரு குண்டூசியுடைய தலையில் அந்த சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த அளவு விந்து நீரில் 1 மில்லியன் ஸ்பெர்ம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்பெர்மோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீந்தி போகணும், கருமுட்டையை பிடிக்கணும், குழந்தையா மாறணும். இதில் தலையில் இருக்கிற அந்த குரோமோசோம் ஜெனட்டிக் மெட்டீரியலை இந்த பெண்ணுடைய இது ஓவரியிலிருந்து வரக்கூடிய இந்த முட்டையோடு சேர்ந்து அது ஒரு கருவை உற்பத்தி பண்ணணும். இந்த sperm will travel approximately 18 centimetres to fertilise an egg அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 18 சென்டிமீட்டர்ஸ் இந்த விந்தணு ட்ராவல் பண்ணி போகணும். அதற்கு வந்து எவ்வளவு அது வேகமாக ஓட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முந்தின வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ இந்த விந்துனுடைய ஓட்டம் எந்த பாதையில் ஓடணும் அப்படிங்கிறத வந்து அந்த பெண்ணுடைய ஆரோக்கியமான ஒரு ஆர்கன்ஸ் தான் டிசைட் பண்ணுது. பெண்ணுடைய உறுப்பில் ஆரோக்கியமான அந்த திரவம் இருந்ததுன்னு வைங்க, டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்கிறோம், செக்ரீஷன் சொல்கிறோம். அது இருந்தது அப்படின்னா கட்டாயமாக அந்த பெண்ணுக்கு இந்த விந்தணுவை அட்ராக்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த விந்தணு இந்த அளவுக்கு ஆரோக்கியமாக ஓடுறது அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் பார்க்கணும் அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு வீடியோ காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த விந்தணுக்கள் எவ்வளவு அழகாக ஒரு இது வந்து கொஞ்சம் தூரமாக இருந்து பார்க்குற ஒரு வியூ. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்னதாக நிறைய விந்தணுக்கள் நீந்திட்டுருக்கு. இதெல்லாம் வந்து இது கணக்கில் எடுத்துக்க வேண்டாம், அது விந்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். ஆனால் அது விந்தணுக்கள் இல்லை. இது பாருங்கள், இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ஆரோக்கியமான விந்தணுக்கள். இதில் ஆக்டிவிட்டி ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபீல்டு மாத்திரங்க, இதில் ரொம்ப அருமையான விந்து கவுண்ட் இருக்குது. இதில் ஓடும் தன்மையுடைய விந்தணுக்களும் நிறைய இருக்குது. இது ரொம்ப ஆரோக்கியமான விந்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இது மாதிரி உங்களுடைய விந்தணு இருக்குதா, விந்து இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நீங்கள். இப்போ இதில் நான் சொல்லிடுறேன், இது வந்து ஓடாமல் இறந்து கிடக்கிற விந்தணு. இது ஸ்லோவாக ஒரு இடத்துலையே ஓடிக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கிற விந்தணு. இது ஆரோக்கிய குறைவானது.
இந்த நீளமாக ஓடுது பார்த்தீங்களா, இதெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமான விந்தணுக்கள். ஸோ இந்த விந்தணுக்கள் மாதிரி உங்களுடைய விந்துலேயும் அணுக்கள் இருக்கணும். இதை ரொம்ப பக்கத்தில் வச்சு இந்த ஃபோக்கஸிங் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக அந்த ஒரு அந்த ஓட்டம் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரியான விந்தணுக்களுடைய ஓட்டம் நன்றாக இருந்ததுன்னா உங்களால் ஒரு கரு பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த விந்தணுவோட அமைப்பு ஒன்று இறந்து போனது கூட ஒரு ஸ்லகிஷாக மூவ் பண்ணுறது ஓடிக்கிட்டு இருக்கு. இது இறந்து போன விந்தணு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலதுக்கு ரொம்ப அந்த தலை வந்து வளைஞ்சிருக்கு, அதனால் அது நேராக ஓட முடியல. ஸோ இதுக்காக தான் மார்ஃபாலஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம கட்டாயமாக உங்களுடைய விந்து குவாலிட்டியில் இருக்கான்னு பார்க்கணும். ஒரு சிலருக்கு அணுக்களில் வந்து தலையில் பிரச்சனை இருக்கலாம், ஒரு சிலதில் அந்த கழுத்து பகுதியில் பிரச்சனை இருக்கலாம், ஒரு சிலதுக்கு வந்து வால் பகுதியில் பிரச்சனை இருக்கலாம். இது வந்து தலை பெருசாக இருக்கிற விந்தணு. ஸோ இப்போ இந்த மாதிரியான விந்தணுக்கள் வந்து பாருங்கள், இது தலை நீளமாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி இது வந்து தலை கொஞ்சம் இது வந்து நார்மல்னு எடுத்துக்கலாம். இது வந்து அந்த லைட் ரிஃப்ளெக்ஷன் வித்தியாசமாக இருக்குது, அவ்வளோதான். இது இறந்து போன விந்தணு. இப்போ இது தலை பெருசாக இருக்குது இந்த விந்தணுவுக்கு. ஸோ இப்படி இதை பாருங்க, இது தலை பெருசாக இருக்கிற விந்தணு. இந்த மாதிரி அமைப்பு வந்து அதில் குரோமோசோமில் ப்ராப்ளம் இருக்கலாம். தலை சின்னதாக இருந்தாலோ இல்லை அது வந்து தலை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக உருமாறி இருந்தாலோ அது பாதிப்புடைய விந்தணு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து கரு ஆகிறதுக்கு ஏற்புடையது அல்ல. அப்போ ஆரோக்கியமான விந்தணு அப்படிங்கிறது தலை வந்து நார்மலாக இருக்கணும், அது ஓடும் தன்மை இருக்கணும், பால் வந்து ஆரோக்கியமாக இருந்தால் அது ஓடும், கழுத்து பகுதியில் அதுக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய அந்த இது இருக்குது, நர்வ் செல்ஸ் இருக்குது, அது வந்து கரெக்டாக இயங்கினாதான் உங்களுக்கு கரெக்டான அந்த விந்தணுவோட ஆரோக்கியமான ஒரு செயல்பாடு அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஸோ இப்போ இது வந்து பார்க்குறதுல உங்களுக்கு என்ன தெரியுது, ஒரு நல்ல ஆரோக்கியமான விந்தணுங்கிறது இது வந்து குறைபாடுடைய தலை. ஸோ இந்த மாதிரி ஆரோக்கியமான விந்தணு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் இன்றைக்கி நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுடைய ஒரு ஆண் வந்து நீங்கள் இதை பார்த்துட்டு இருந்தீங்க, இல்லை ஒரு பெண் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, இல்லை ஒரு அப்பா அம்மா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஆணுடைய விந்தணுவை அவர்கள் முன்கூட்டியே டெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறத நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் புரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ புரிஞ்சுதுங்களா இந்த மாதிரி ஆரோக்கியமான விந்தணுன்னா என்னன்னு புரிஞ்சுதா? ஸோ இப்போ இது வந்து ஆரோக்கிய குறைவான விந்தணு நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த படம் தான் இங்கே போட்டிருக்கோம். ஸோ இது மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், உங்களோட அவேர்னஸ்க்காக போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்ட போய் நீங்கள் உங்களோட டெஸ்ட் எடுத்து காமிக்கலாம். சந்தேகமாக இருந்தது எங்களோட பேசணும், எங்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.